ஹாய் நண்பர்களே, யாதும் ஊரே யாவரும் கேளீர். நம்ம கிட்ட இருந்து அருகி வர பழங்கள் சம்பந்தமான ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனல்ல போட்டிருந்தோம். 50K வியூஸை தாண்டி போய்கொண்டிருக்குது. பார்வையாளர்கள் எல்லாருக்கும் நன்றி. அதோட part 2 தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. Part 1 பார்க்காதவங்க நான் ஐ கார்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் லிங்கை கொடுக்குறேன், பார்த்துக்கொள்ளுங்க. vilvam palam மிக மிக முக்கியமான மருத்துவ குணம் நிறையவே காணப்படுற ஒரு பழம். கிட்டத்தட்ட இந்த vilvam palam விளாம்பழத்துல சாயல்ல காணப்படும். மனிதன் உணவை உட்கொண்டு சமிபாடடைந்து அது வெளியேற வரைக்கும் காணப்படுற அனைத்து உறுப்புகள்லையும் காணப்படுற நோய்களுக்கு இது ஒரு அருமருந்தாக காணப்படுது. அது மட்டும் இல்லாம நிறைய நோய்களுக்கு இது சிறப்பான ஒரு மருந்தாக காணப்படுது. குடல் புண், மூலவியாதி, சிறுநீரக கற்கள், மாதவிடாய் பிரச்சனை என்று எக்கச்சக்கமான நோய்களுக்கு இது சிறந்த ஒரு மருந்து. இந்த பழங்கள் மட்டும் இல்ல, இந்த மரத்தோட இலைகளும் கூட நிறைய நோய்களுக்கு மருந்தாக காணப்படுது. இந்த பழங்கள்ல மிக மிக சுவையான ஜூஸ் போட்டு குடிக்கலாம். panichampalam. panichampalam தோற்றத்துல பாக்குறதுக்கு மங்குஸ்தான் போலவே காணப்படுறதால அதை இங்கிலீஷ்ல வைல்டு மங்குஸ்தீன் என்று சொல்லுவாங்க. இந்த பனிச்சம்பழத்துல நிறைய மருத்துவ குணங்கள் காணப்படுது. இந்த பழத்தை சாப்பிடுறதால உடல்ல காணப்படுற கொழுப்புற அளவை குறைக்க முடியும்னு சொல்லுவாங்க. இந்த பனிச்சம்பழத்திலையும் 2-3 வகைகள் காணப்படுது. உதாரணத்துக்கு சீமை பனிச்சம்பழம் என்றும் ஒன்று காணப்படுது. நம்ம கிட்ட இருந்து அருகி வார இந்த பனிச்சம்பழத்தை யாரெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறீங்கிறத கொமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ஊர்ல இந்த பழத்தை என்ன பெயர் கொண்டு அழைப்பாங்கன்னு சொல்லுங்க. mahilam palam நல்ல வாசனையானது, சாப்பிடவும் நல்ல சுவையாக இருக்கும். சாப்பிட்டா ஒற்றை தலைவலி என்று சொல்ற மைக்ரேன் குறையும். தசைகளோட இறுக்கம் குறையிறதால தலைவலி குறைஞ்சி நல்ல தூக்கமும் வரும். அதே போல மகிழம் பூவும் பட்டையும் மருத்துவ குணம் கொண்டது. மகிழம் பூவும் கராம்பும் சேர்த்து கஷாயம் செய்து குடிச்சா பல்வலி நீங்கும். அதே மாதிரி மகிழம் பட்டையை கொதிக்க வச்சு வாய் கொப்பளிக்க வாய்ப்புண் குணமாகும்.
எங்கட ஊர்ல இதை கட்டாக்கார பழம்னு சொல்லுவாங்க. இந்த பழங்கள் நிறைய பறவைகள் சாப்பிட்ற பழமா இருந்தாலும் மனிதனும் சாப்பிடக்கூடியதுதான். இந்த பழங்களும் இலங்கை மக்கள்கிட்ட கொஞ்சம் ஃபேமஸான பழம்தான். இந்த பழங்கள் சம்பந்தமான ஆங்கில பெயரோ அல்லது மேலதிக தகவலோ எனக்கு கிடைக்கல. இது சம்பந்தமா யாருக்காவது ஏதாவது தகவல் கிடைச்சா கட்டாயமா கொமெண்ட்ல சொல்லுங்க. அணுங்கி பழம். எங்க ஊர்ல இதை அணுங்கி பழம் என்றும் இந்தியாவில் alinjil palam என்றும் சொல்றாங்க. நீர்வளம் குறைஞ்ச இடத்துலையும் இது செழிப்பா வளரும். அணுங்கி பழம் மட்டும் இல்லாம மரம் முழுக்க மருத்துவ குணம் கொண்டதாக காணப்படுது. முக்கியமா மரத்துல வேர் பட்டை மூலமாக வெறிநாய்க்கடிக்கு, எலிக்கடிக்கு விஷத்தை முறிக்கிற மருந்து தயாரிக்கலாம். தொழு நோய்க்கும் தேமலுக்கும் இந்த மரத்தை வச்சு மருந்து செய்யலாம். அளவுக்கு அதிகமா இந்த பழத்தை சாப்பிட்டா நாக்குல காயம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் கோவம்பழம் தெரிஞ்சிருக்கும். அதிகமா கிளிகள் விரும்பி சாப்பிடுறது இந்த கோவம்பழத்தை தான். கோவம்பழத்துல மரத்தோட இலை, காய், பழம் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. பழமும் காயும் உடல்ல காணப்படுற சர்க்கரை அளவை குறைக்கும். அதனால சர்க்கரை நோய் உள்ளவங்க கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழம். இது இரத்த சோகையை குணப்படுத்தும், அதோட இரத்தத்தை சுத்திகரிக்கும். கிண்ணம் பழத்தை எங்கட ஊர்ல கூலான் பழம் என்று சொல்லுவாங்க. இது ஒரு சதுப்பு நிலத்துல வளர்ற பழம். இதை இங்கிலீஷ்ல மெங்க்ரூ ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இந்த பழங்களும் வயிற்று புண்ணை சரி செய்யும், உடம்புக்கு தேவையற்ற சர்க்கரை, கொழுப்பு போன்றவற்றை அகத்துறிஞ்சிற வீதத்தை குறைச்சி உடலுக்கு உதவி செய்யும். இதுவும் ஒரு வாசனையான பழம்தான். இதை கரையல் செய்து சாப்பிடுறது, ஜூஸ் தயாரிச்சு குடிக்கிறது என்று பல வகையில சாப்பிடலாம். எங்க ஊர்ல இதை ஜேம்பழம் என்று சொல்லுவாங்க. இந்தியால தேன் பழம், சர்க்கரை பழம் என்று சொல்லுவாங்க. சர்க்கரை வியாதிக்கு சிறப்பான ஒரு மருந்து. சர்க்கரை நோயாளிகளுக்கு கிடைக்கிற இனிப்பு சுவையுள்ள ஒரு முக்கியமான பழம். இது மிக மிக சுவையான ஒரு முக்கியமான பழம். இந்த மரத்துல இலைகள், தண்டுகள் அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டதாக காணப்படுது.
இந்த பழங்களை எங்கட ஊர்ல விரலிக்காய் என்று சொல்லுவாங்க. இதை இங்கிலீஷ்ல சிலோன் ஒலிவ் என்றும் சொல்லுவாங்க. இரும்பு சத்து அதிகமாக காணப்படுறதால இந்த பழங்கள் மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கை குணப்படுத்தும். ஸ்ரீலங்காட ஸ்பெஷலான விரலிக்காய் மூலம் அச்சாறு தயாரிப்பாங்க. உள்ளூர்ல விரலிக்காய் மூலமா ஐஸ்கிரீம் தயாரிக்கிறதும் இப்போ ஸ்ரீலங்கால அதிகரிச்சுக்கிட்டு வருது. அதிகமான ஆயுர்வேத உற்பத்திக்கு இப்போ விரலிக்காயை பயன்படுத்துறாங்க. முக்கியமா ஷாம்பு போன்ற ப்ராடக்ட்டுக்கு இதுல ஃபிளேவரை பயன்படுத்திக்கிட்டு வராங்க ஸ்ரீலங்கால. முள் சீத்தா பழம். எங்க ஊர்ல இதை முள் சீத்தா பழம், முள் அன்னமினா பழம், அனோதா என்று பலவாறு அழைப்பாங்க. அளவுக்கு அதிகமான மருத்துவ குணம் கொண்டது இந்த பழம். சளி, காய்ச்சல் தொடங்கி தைராய்டு, புற்றுநோய் வர அனைத்து நோய்களுக்கும் மருந்தாக இது காணப்படுது. சீத்தா பழம் எங்க ஊர்ல அன்னமினா பழம். மிக மிக சுவையான பழம். சக்கரை வியாதி, இரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு உகந்த ஒரு பழம். இந்த அன்னமினா பழத்துல நிறைய வகை வகையான பழங்கள் காணப்படுது. இதுல சுவை எல்லாரையும் கவரக்கூடியதா காணப்படுறதால நிறைய வீடுகள்ல கூட இதை வளர்க்குறாங்க. அன்னமினா பழத்துல முக்கியத்துவம் தெரியும்னு சொன்னா இதை கட்டாயமா மக்கள் பாதுகாப்பாங்க. இழந்த பழம் முட்கள் நிறைந்த மரமாக காணப்பட்டாலும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சுவையான பழமா இது காணப்படுது. இழந்த பழத்திலையும் 2-3 வகையான பழங்கள் காணப்படுது. உக்குரச பழம். எங்க ஊர்ல இந்த பழத்தை கசக்கி திங்கிற பழம் என்று சொல்லுவாங்க. பழுத்த பழமும் இறுக்கமானதாக காணப்படும். அதை சிறிதளவு அழுத்தி உருட்டினா அது மென்மையாக மாறும். அதற்கு பிறகு சாப்பிட்டா நல்ல சுவையாக காணப்படும். இதனால எல்லாரும் இதை கசக்கி திங்கிற பழம் என்று சொல்லுவாங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.